குழந்தைங்களை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? குழந்தைங்களுடைய வளர்ப்பு பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக வந்து குழந்தைங்களோட வளர்ப்பை நம்ம இன்னைக்கு பார்ப்போம், சரிங்களா? அதாவது குழந்தைங்களுக்கு நேற்று அந்த தாய்ப்பால் பற்றி பார்த்தோம் இல்லையா? குழந்தைங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து தாய்ப்பாலில் தான் முழுமையாக இருக்குது. தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு சிறந்த உணவு, முழு போஷாக்கான உணவு வேறு எதுவுமே கிடையாது. குழந்தைகள் பல் முளைக்கிற வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். அதுக்கு கூட சப்ளிமெண்ட்டாக எந்த விதமான பழச்சாரோ இல்லை காய்கறிகள் சாறு, சூப் இந்த மாதிரியான எதுவுமே கொடுக்க வேண்டியதும் கிடையாது. குழந்தைங்கள் தானாக சாப்பிடணும். எப்படி தானாக சாப்பிடுவாங்க மேடம்? நம்ம ஊட்டா தானே சாப்பிடவே கற்றுக்குவாங்க. அவங்களுக்கு எப்படி சாப்பிட தெரியும் அப்படின்னா, நீங்கள் குழந்தைங்களை வந்து இப்போ தாய்ப்பால் அப்படிங்கிறது பசிக்கும் போது அந்த குழந்தைங்க கேட்கும். எவ்வளோ அளவுக்கு அந்த பசி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அந்த தாய்ப்பால் சுரக்கும். குழந்தையோட பசி எந்த தன்மையில் இருக்குது, அதுக்கு என்ன ஊட்டச்சத்து தேவை, அதாவது அந்த உடலில் எந்த உறுப்பு இயங்கிறதுக்கு என்ன ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, அதை எதை நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிற சத்து, அந்த சத்தை அறிவுறுத்துறது தான் அந்த பசி. அந்த பசி அந்த குழந்தைக்கு வந்து எடுக்கும் பொழுதே அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் அறிவிக்குது, உடல் அறிவிக்குது. அந்த அறிவிப்பை இங்கே தாயுடைய சுரப்பிகள், அதாவது பால் சுரப்பிகள் இருக்கு இல்லையா, அந்த பால் சுரப்பிகள் ரொம்ப ஈஸியாக உணர்ந்து விடும். அந்த பசியும் அந்த பசியோட தேவை, பசி வேற பசியோட தேவை வேற. பசிக்குது, என்ன தேவை, என்ன ஊட்டச்சத்து தேவை, வைட்டமின் தேவையா, புரோட்டீன் தேவையா, என்ன தேவையோ அதையும் சேர்ந்து அந்த மார்பகத்தில் இருக்கிற பால் சுரப்பிகள் உணர்ந்து விடும். இதுதான் தாய்க்கு குழந்தைக்கும் இருக்குமான நெருக்கமான பாண்டிங். அப்போ அதை உணர்ந்து அந்த சத்து போதாக்குறைய அந்த உடலுக்கு தேவையான சத்துக்களை வந்து அந்த பால் உடனடியாக உற்பத்தி செய்யும். அந்த உடல், தாயோட உடல் உடனடியாக உற்பத்தி செஞ்சு அதற்கான பால் முழு போஷாக்கோட, அந்த உடலுக்கு தேவையான முழு போஷாக்கோட அந்த பால் ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட பசி தேவை எவ்வளவோ அதுக்கேற்ற பால் தான். முதல் நாள் இப்போ காலையில் இவ்வளோ பால் அதிகமாக இருந்தது, மத்தியானம் கம்மியாக இருக்குன்ற அளவுகோலே கிடையாது. அந்த குழந்தைக்கு எவ்வளோ தேவையோ அது அங்கே இருக்கும், எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. அந்த குழந்தையோட தேவை எக்ஸ்ட்ராவாக இருக்குனால அது அந்த குழந்தையோட உணவு தான். குறைவாக இருக்குது அப்படின்னாலும் அது அந்த குழந்தையோடைய நிவர்த்தி பூர்த்தி செய்கிற ஒரு விஷயம் தானே தவிர, இங்கே ஏற்ற இறக்கம் எல்லாமே அந்த குழந்தையோடைய தேவையை பொறுத்து தான் இங்கே தாய்க்கு சுரக்கிற பால். நீங்கள் ஒரு அளவுகோலை வச்சுட்டு எப்படி 4 இட்லி தான், 4 இட்லி இந்த வயசில் இருக்கிறவங்க 4 இட்லி தான் சாப்பிடணும், இந்த வயசில் இருக்கிறவங்க ரெண்டு இட்லி சாப்பிடணும் அப்படின்னு நம்ம ஒரு அளவுகோலை வச்சுட்டு மனிதர்களோட பசியையும் உணவு தேவையையும் வந்து கட்டாயப்படுத்துகிறோமோ, சாப்பிட வச்சு பணிய வைக்கிறோமோ, அந்த மாதிரியான விஷயங்கள் உடலுக்கு எதிரான ஒரு விஷயம். நம்ம எந்த விதமான கட்டாயமும், நம்ம எந்த விதமான முன் அனுமானமும் உடலை பொறுத்த வரைக்கும், முன் முடிவோ உடலை பொறுத்த வரைக்கும் முடிவெடுக்கவே முடியாது. அது தேவையை தான் வந்து அங்கே கொடுக்கும், சரிங்களா? ஸோ இது ஒரு விஷயம். அப்போது அந்த குழந்தைக்கு தேவையானதை அந்த உடல் வந்து அந்த தாயோடைய மார்பகங்களில் இருக்கிற பால் சுரப்பிகள் வந்து உற்பத்தி செய்யும். அப்போ அந்த குழந்தை வந்து பால் குடிக்குது, பால் குடிச்சிட்டு வர குழந்தை. இப்போ அந்த குழந்தைக்கு சாப்பிட எப்படி கற்றுத் தரணும் அப்படின்னா, பால் குடிக்க யார் கற்றுக் கொடுத்தா?
குழந்தையுடைய பிறக்கும் பொழுது முதல் முதல்ல ஆக்டிவா இருக்கிற, அதாவது புறம் வழியா நான் சுவாசம் தான் முதல்ல செயல்படும், அது வேற விஷயம். ஆனா முதல் முதல்ல ஆக்டிவா இருக்கிற ஒரு விஷயம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாய்ப்பகுதி தான். எல்லா உயிரினங்களுக்குமே அது யாருமே சொல்லித்தரல. அந்த குழந்தைக்கு அந்த பால் வாய் வழியா தான் அந்த மார்புடைய காம்பை வைக்கணும் அப்படிங்கிறது கூட அந்த குழந்தைக்கு யார் சொல்லி கொடுத்தது? அது தன்னியல்பு தானே வைக்குது. நம்ம சொல்லி கொடுத்தோமா? கிடையவே கிடையாது இல்லையா? அந்த குழந்தை கண்கள்ல இருந்து அந்த கண்களை திறந்து போய் அந்த மார்பு குழந்தையோட காம்பை வைக்குதா, இல்ல மூக்குல ஏதாவது விடுதா, இல்ல காதை திறந்து விடுதா? வாயை தானே நேரடியா எடுத்துட்டு போய் வைக்குது. அப்ப அந்த குழந்தைக்கு யார் அதை சொல்லி கொடுத்தது அப்படின்னா இயற்கை, உடல் இயற்கை. அந்த உடல் இயற்கை அந்த தன்னியல்புல அதுக்குள்ள இருக்கிற அந்த இயற்கை அதற்கு தானாகவே வாய் தான் அதுக்கு அது மட்டும்தான் அந்த பாடியோட ஸ்ட்ரக்சர், அதோடைய செயலாக்கம், அதோடைய இயக்கம், அதோடைய கட்டமைப்பே அதுதான். முதல்ல அந்த வாய் தான் செயல்படும். அந்த வாய் நேரடியாக அந்த காம்புல போய் வச்சு அதை உறிஞ்சி சாப்பிட்றதும் தெரியும். ஆனால் அலோபதி டாக்டர் உறிஞ்ச கற்றுக் கொடுங்க, வாயில இது பண்ணுங்க, குழந்தைக்கு இதெல்லாம் சொல்லி யார் கற்றுக் கொடுக்குறது? யாரும் யாருக்கும் கற்றுத்தர வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு தான் அலோபதி வந்து பால் ஊட்டுறதுக்கே கற்றுத்தராங்க தாய்மார்களுக்கு. இதே எத்தனையோ அலோபதி மருத்துவம் வரத்துக்கு முன்னாடி எந்த டாக்டர் வந்து ஒரு குழந்தைக்கு பால் ஊட்ட கற்றுக் கொடுத்தாங்க? அதாவது தொல்குடியினர், பழங்குடியினர், காட்டுலையும் குகையிலையும் வாழ்ந்த மனிதர்களுக்கு அவங்க பெத்த குழந்தைங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தாங்க பால் இப்படித்தான் குடிக்கணும், உரியணும், அது உள்ள போகும், வாய் தான் வைக்க, இதெல்லாம் சொல்லிக் கொடுத்ததே இல்லையே. தன்னியல்புல தானே வந்தாங்க. இன்னைக்கு இந்த ஆங்கில மருத்துவம் ஆதிக்கத்தை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையிலையுமே ஆதிக்கம் செலுத்துற மாதிரி குழந்தைங்க பால் குடிக்கிறதுலையும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்துது. தான் தான் வந்து அந்த நர்ஸோ இல்லை அந்த டாக்டர் தான் வந்து குழந்தைக்கு பால் ஊதியத்துக்கு சொல்லி தந்தாங்க, சொல்லி தராங்களாம். இதெல்லாம் என்ன ஒரு அப்பட்டமான பொய். சரி, அது இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இது வந்து கண்ணுக்குட்டிகளுக்கும் பொருந்தும். அதாவது நம்ம இன்னைக்கு மாட்டுடைய பாலை வந்து குடிச்சிடறோம், பிடிச்சி எடுத்துக்கிட்டு கண்ணுக்குட்டிக்கு அநியாயமா செய்யும். தாய்க்கும் குழந்தைக்கும் இப்ப என்ன சொன்னனோ இதே தான் கண்ணுக்குட்டிக்கும், ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதுக்கு தேவையான பால் அங்கதான் இருக்கு, தாய்கிட்ட தான் இருக்கு. எக்ஸ்ட்ரா பால்னு நீங்க மாடு கிட்ட சொல்றீங்களே, அப்ப புலி கிட்ட கூட எக்ஸ்ட்ரா பால் இருக்கும், இல்ல பூனை கிட்ட கூட எக்ஸ்ட்ரா பால் இருக்கும், நாய்கிட்ட கூட தான் எக்ஸ்ட்ரா பால் இருக்கு. அதெல்லாம் வாங்கி குடிக்கிறீங்களா? கண்ணுக்குட்டிக்கு போக தான் நாங்க குடிக்கிறோம், மாட்டுடைய பாலை மட்டும் குடிக்கிறீங்க. எல்லா உயிரினத்துக்கும் ஒரே மாதிரி தானே படைச்சான் இறைவன் இல்லையா? இந்த இயற்கை அப்படித்தானே படைச்சிருக்கு. எல்லா நாய்க்கு அப்ப வந்து நாய்க்கு எத்தனை குட்டி இருக்கோ அதுக்கு தேவையான பால் தான் நாங்க சுரக்குது. அதே மாதிரி தான் மாட்டுக்கும் மாடுடைய கண்ணுக்குட்டிக்கும் தேவையான பால் தான் அந்த இடத்துல சுரக்குது. அதை நீங்க எப்படி வந்து எக்ஸ்ட்ரா பால்னு சொல்லுவீங்க? எக்ஸ்ட்ரா பாலே கிடையாது. அந்த கண்ணுக்குட்டியோட தேவை இங்க எப்படி அந்த குழந்தைக்கு தேவையா இருக்கோ அதே மாதிரியான அந்த கண்ணுக்குட்டியோடைய பசி தேவைக்கும் ஏற்ற அளவுக்கு தான் வந்து அங்க பால் சுரக்கும். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா திருடுறீங்க, அந்த கண்ணுக்குட்டியோடைய பாலை எடுத்துக்கிறீங்க. அப்போ அது அங்க சத்து பற்றாக்குறையில இருக்கு. அதோடைய முழுமையான பசி தேவை பூர்த்தி அடையல. பிற விலங்குகள் தன்னுடைய குட்டிங்களுக்கு தேவையான பால் கொடுக்க முடியுது, அந்த குட்டிகள் குடிக்குது. ஆனா இங்க மாடுடைய பால் கண்ணுக்குட்டிக்கு முழுசா போய் சேரல. 5 லிட்டர், 6 லிட்டர், 7 லிட்டர் ஒரு நாளைக்கு கறவை பஸ்ல இருந்து கறந்துகிட்டே இருக்கீங்களே, அது அத்தனை லிட்டருமே அது கண்ணுக்குட்டியோட உணவுன்றது உங்களுக்கு புரியல. தொடர்ந்து பார்ப்போம்.